நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் ஓய்வூதியம் உயர்வு முக்கிய அறிவிப்பு, 3 Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது? இந்த உத்தரவுகள் அறிவிப்புகளின் அடிப்படையில் ஏதேனும் அரசு தரப்பில் அரசாணைகள் வெளியிடப்பட்டுள்ளதா? அந்த அரசாணையில் என்ன வகையான ஓய்வூதிய உயர்வுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு? இந்த ஓய்வூதியம் உயர்வு யாருக்கெல்லாம் கிடைக்கும்? முன்பு வழங்கப்பட்டுள்ள தொகையில் தற்போது எவ்வளவு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது? பிப்ரவரி மாதம் முதல் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுடைய ஓய்வூதியத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்? இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும்? எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது? இந்த கூடுதல் ஓய்வூதியம் பென்ஷன் உயர்வு வழங்கப்படுகிறது. அந்த அரசாணையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லாம் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுவதைப் போல் மத்திய மற்றும் மாநில அரசு பல ஓய்வூதிய திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஓய்வூதிய உயர்வு யாருக்கு கிடைக்கும், முன்பு வழங்கப்பட்டதை விட எவ்வளவு கூடுதல் ஓய்வூதியம் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். இந்திய நாட்டில் முதியோர் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. சுகாதாரம், தங்குமிடம், சமூக பாதுகாப்பு என பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். வறுமை, பட்டினி உள்ளிட்ட பாகுபாடுகளுக்குள் சிக்கி தவிக்கின்றனர். அதிகப்படியான முதியவர்கள் தனிமையை வாழ்ந்து வருவதால் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இவர்களின் துயர் துடைக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இதில் ஓய்வூதியம் என்பது முக்கியமான வாழ்வாதாரமாக உள்ளது. புதுச்சேரியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் முதியோர், விதவை, முதிர்கன்னிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. 59 முதல் 55 வயது முதல் 59 வயதுடைய முதியவர்களுக்கு ரூபாய் 2000-ம், 60 முதல் 79 வயதுடைய முதியவர்களுக்கு ரூபாய் 2500-ம், 80 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ரூபாய் 3500-ம் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக தற்போது இந்த ஓய்வூதிய உயர்வு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது முதியோர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை ரூபாய் 500 உயர்த்தி வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதன்படி தற்போது இவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகையில் ரூபாய் 500 உயர்த்தி வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட இந்த உதவித்தொகையானது அடுத்த மாதம் முதல் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் விதவை மகளின் திருமணத்திற்காக வழங்கப்பட்டு வந்த நிதி உதவியானது ரூபாய் 30,000-த்திலிருந்து ரூபாய் 40,000 உயர்த்தி வழங்கப்படும் எனவும் முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் அறிவித்தார். அதற்கான அரசாணையும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக புதுச்சேரியில் வயதின் அடிப்படையில் 55 முதல் 59 வயதுடைய முதியவர்களுக்கு 2000 ரூபாயும், 60 முதல் 79 வயதுடைய முதியவர்களுக்கு 2500 ரூபாயும், 80 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு 3500 ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் தற்போது அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. முன்பு, அதாவது இதற்கு முன்பு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதியோர் உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவற்றை நிறைவேற்றும் வகையில் அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வந்து முதியோர் ஓய்வூதியமானது 500 ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இனிமேல் 55 முதல் 59 வயதுடைய முதியவர்களுக்கு 2000 ரூபாய்க்கு பதிலாக 2500 ரூபாயும், 60 முதல் 79 வயதுடைய முதியவர்களுக்கு 2500 ரூபாய்க்கு பதிலாக கூடுதலாக 500 ரூபாய் உயர்த்தி 3000 ரூபாயும், 80 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு 3500 ரூபாய்க்கு பதிலாக 4000 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கு. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 4000 ரூபாய் வந்து முதியோர் ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக இதேபோல் விதவை மகளின் திருமணத்திற்காக வழங்கப்பட்டு வந்த நிதி உதவியானது 30,000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் கூடுதலாக உயர்த்தப்பட்டு இனி 40,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அதற்கான அரசாணையையும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாகவும், அதாவது அந்த உத்தரவுகளையும் அறிவிப்புகளையும் நிறைவேற்றும் வகையில் புதிய அரசாணைகள் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த பென்ஷன் தொகை உயர்வு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு புது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.